இல்ல, இதுல வந்து விசிகாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதுவும் அவங்க தனி ஒதுக்கீடு. அவர் ஏன் இதுக்குள்ள வராது?
இது அஜெண்டா.
ம்
அதாவது என்னன்னா, விசிகாவுக்கும் திமுக கொடுக்குற அஜெண்டா என்னன்னா, அதாவது என்னன்னா, இப்போ நம்ம வந்து Stalin ஐ வந்து நம்ம அட்டாக் பண்றோம்னு வச்சுங்க, இவர் வந்து சாமானிய மக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு Stalin ஐ வந்து நம்ம சொல்றோம்.
ம் ம் ம்
உழைக்கும் வன்னியர்களுக்கு எதிரானவர், இல்ல உழைக்கும் மக்களுக்கு தமிழர்களுக்கு எதிரானவர் நம்ம சொல்றோம்னு வச்சுங்களேன். அப்போ இல்ல இல்ல Stalin தமிழர்களுக்கு ஆதரவானவர்னு இன்னொரு தெலுங்கர் சொல்ல முடியாது. ஒரு தமிழர் சொன்னார்னா அதை நம்ம ஏத்துப்போம் அல்லது யோசிப்போம், என்னடா இவர் எப்படி சொல்றாருன்றதை யோசிப்போம்.
ம்
அதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஜாப் கொடுப்பாங்களா ஒருத்தருக்கு ஒரு டாஸ்க்கு, என்னென்னாருக்கு என்னென்ன வேலை, அந்த மாதிரி Stalin ஐயும் திமுகவையும் இந்த மாதிரியான தாக்குதலில் இருந்து காப்பாத்துறதா வந்து திருமாவளவனோட வேலை. அது அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா.
ம் ம் அந்த இனத்து மக்களுக்கான வேலையை செய்யறது இல்லை, திமுகவுடைய அஜெண்டாவை செய்யறது.
அதுக்கு பதிலாக தான் அவருக்கு வழக்கமா கொடுக்கப்படுற செய்யறது இல்ல. அவர் வந்து அப்படிலாம் வந்து திருமாவளவன் அண்ணன் thirumavalavan அவர்கள் செய்யணும்னா தமிழ்நாட்டுல பஞ்சமி நிலத்தை என்னைக்கோ மீட்டிருக்கணும்.
ம் ம்
எத்தனை லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் இருக்குன்னு கூட அவருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. சொல்ல போனா முரசொலி நிலம் வந்து பஞ்சமி நிலம்னு சொல்லும் போது இல்ல இல்ல அது பட்டா நிலம்னு முன்னாடி வந்து யார் அதுக்காக முரசொலிக்கு முட்டு கொடுத்தேன்னு பார்த்தா அண்ணன் thirumavalavan அவர்கள் தான். ஆனா இந்த மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக பல ஆண்டுகள் வேலை செய்த பல ஆராய்ச்சியாளர்கள் வந்து முரசு நிலம் பஞ்சமி நிலம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க.
இல்லை, நீதிமன்றத்தில் ஒன்று வழக்கு இருந்துகிட்டு இருக்கு, உச்ச நீதிமன்றத்தில்.
வழக்கு இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இவங்க ரொம்ப சாமர்த்தியமா அந்த விஷயத்தையும் திசை திருப்புறாங்க. என்னன்னா, ஒரு இடத்துக்கு பட்டா யார் வேணா கொடுக்கலாம். சிஎல்ஏ சிஎல்ஆர்னு சொல்றோம் இல்லையா, நில நிர்வாக ஆணையர், நில சீர்திருத்த ஆணையர், commission of land administration, commission of land reforms. இந்த ஐஏஎஸ் ரேங்க் உள்ள அதிகாரிகள் நினைச்சாங்கன்னா ஒரு புறம்போக்கு இடத்துக்கு தாராளமா வந்து பட்டா அவங்க இஷ்யூ பண்ண முடியும். அப்படிதான் வந்து ஏழை மக்கள் பட்டா, விதவை பட்டாலாம் அப்படிதான் இஷ்யூ பண்றது கவர்மெண்ட். அதுக்கு நம்ம முகாம் வச்சு கொடுத்துடலாம். அது பட்டாவா இன்னைக்கு மாறிட்டதுனால அது ஒரு காலத்துல பஞ்சமியா இருந்தது அப்படிங்கிற உண்மை மாறாது. இன்னைக்கு
அது என்னைக்கா இருந்தாலும் செட்டில்மெண்ட் லேண்டு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். பஞ்சமி நிலம் தான் அது எத்தனையா இருந்தாலும்.
கொடுத்துதான் ஆகணும். அது எப்படின்னா அதோட ஆரிஜின் என்ன, அதோட மூலப்பத்திரம் என்ன. ஒரு இடம் வந்துச்சுன்னா அது பரம்பரை பரம்பரையா வந்ததா, விவசாயம் பண்ணமா
அதனாலதான் மூலப்பத்திரம் சொன்னா திமுக கோவம் வருதா?
கோவம் வருது. மூலப்பத்திரம் அவங்களுக்கு மூலப்பத்திரம் காதல் வந்துச்சா இல்ல மூலபத்திரம் காதல் வந்துச்சான்னு தெரியல. எப்படி பார்த்தா அவங்களுக்கு கோவம் வந்துருது. மூலப்பத்திரம் கேட்டா என்னன்னா இன்னைக்கு அதோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறத மாத்திரலாம். ஆனா அது எங்க இருந்து வந்து அங்க தோற்றுவாய் இருக்குல்ல, அதை அவங்களால மாத்த முடியாதுல்ல. அதனாலதான் அதை கேட்டா பதட்டமாகறான். அதுக்குதான் thirumavalavan உள்ள வந்து அவங்களுக்காக முட்டை கொடுத்து காப்பாத்துறாரு தலித் மக்களோட.
ஆனால் அந்த மக்களுடைய 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் இது வரைக்கும் என்னன்னு தெரியல. 2 முறை ஒரு முதலமைச்சர் கடிதம் கொடுத்துட்டார். இது பல முறை ராவணாவிலே பேசியிருக்கிறோம். அந்த வேலையை செய்யாம இதுக்கு வந்து ஏன் வக்காலத்து வாங்கிட்டு உள்ள வரணுன்ற கேள்வி இருக்குது.
ம்
நீங்க சொல்ற மாதிரி அவர் அதற்காக மடைமாற்ற வேலையை செய்கிறாரு அப்படின்றத மக்கள் பார்க்கட்டு.
ம் ம்
நம்ம இன்னொரு கேள்விக்கு வருவோம். திமுக என்பதற்கு இந்த திமுக இன்னைக்கு இருக்கிறது, குறிப்பா நீங்க வந்து சொன்னீங்க மவுண்ட் பேட்டன் உதாரணம் காமிச்சிங்க, எப்படி பிரிச்சு கெடுத்தான் பாகிஸ்தானை, பிரிக்காம கெடுத்தான் இலங்கையை அப்படின்னு பரவாயில்ல நீக்கம் அந்த பேச்சு இருக்குது.
ம் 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 ம்
பிரிச்சு கெடுத்தாங்க பாகிஸ்தானை, பிரிக்காம கெடுத்தது வந்து அங்கேயும் பிரிச்சு இருக்கணும், அங்க பிரிக்காம விட்டு இனமும், ஆமா, ரெண்டு இனமும் இருக்குது அப்படின்னு இன்னைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா பிரிச்சிருக்கணும். அங்கதான் வச்சிருக்கணும்.
அந்த மவுண்ட் பேட்டன் தனம்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்களுக்கு புது பெயரை வச்சிருந்தீங்க.
ம் ம்
அந்த மவுண்ட் பேட்டன் தனம் வந்து இவருக்கும் Udhayanithi இவர் இப்ப இருக்கக்கூடிய ஐயா Stalin அவர்களுக்கும் இருக்குதுன்றீங்களா? அந்த பக்கம்
தாராளமா இருக்கு. அந்த அந்த ஒரு விஷயத்துலதான், அதாவது கருணாநிதி மாதிரியான ஒரு பேச்சு திறமையோ கருணாநிதி மாதிரியான ஆளுமையோ அதெல்லாம் அவருக்கு கிடையாது.
ஒரு ஆளுமை சுருக்கமா. ம்
ஆனா கருணாநிதியோட கருணாநிதித்தனம் முழுசா அவருக்கு இருக்கு.
ம்
கருணாநிதியோட அந்த திராவிடத்தனம், அந்த திருட்டுத்தனம் முழுசா வந்து முதல்வருக்கு இருக்கு.
ம்
அதனாலதான் என்னன்னா, கருணாநிதி எப்படி அந்த இடஒதுக்கீடு 108 சாதிகளுக்கு இடஒதுக்கீடை கெடுத்து, ஆனா திமுக காரங்கெல்லாம் கேட்டா கருணாநிதி இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. நியாயமா பார்த்தா கருணாநிதி இடஒதுக்கீடை கெடுத்தார். அந்த இடஒதுக்கீடுல யாருக்கு பலன் நடந்தது?
ம்
எம்பிசில இன்னைய வரைக்கும் அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க.
ம்
இன்னொரு பாதி மக்கள் இந்த 10 புள்ளி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க தாங்கள் பாதிக்கப்பட்டதாக பொய்யா நம்பிட்டு இருக்காங்க.
ம்
அப்ப அவங்களுக்கான தெளிவையும் அவங்க கொடுக்கல. அப்போ அதே மாதிரி பிரச்சனையே வந்திருக்காது.
தெளிவு கொடுத்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. ம்
அரசாங்கம் ப்ராப்பரான ரெக்கார்ட்ஸை எடுத்து இதுதான் இந்த ஜாதியோட எண்ணிக்கை, இதான் உங்களோட கல்வி நிலை, இதான் உங்களோட பொருளாதார நிலை, உங்களுக்கு எவ்வளவு தண்ணி கிடைக்குது, மருத்துவம் என்ன கிடைக்குது, அடிப்படை சுகாதாரம் என்ன கிடைக்குது.
ம் ம் இல்ல, அது கூட வேணாம். நீங்க அவசரமா ஒரு சாதி வாரி கணக்கெடுத்து முடிக்கிறது எவ்வளவு காலம் ஆகும்?
10 நாள் ஆகும்.
இல்ல, தமிழ்நாடு முழுக்க எல்லா தரப்புலையுமே சொல்றேன், ஒரு 6 மாதம் கூட ஆகட்டும்.
தமிழ்நாடு முழுக்க அரசு என்று இல்ல. ஏன்னா வீடு வீடா வந்து எலெக்ஷனுக்கு டோக்கன் கொடுக்கறதுக்கு 2 நாள் கூட உங்களுக்கு ஆகுறது இல்ல.
ம்.
வீடு வீடா ஒருத்தருக்கும் பார்த்து இவன் திமுக காரன், இவனுக்கு 500 ரூபா கொடுக்கணும், இவன் அதிமுக காரன் 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவான், இவன் எவ்வளவு கொடுத்தாலும் ஓட்டு போட மாட்டான், அவனுக்கு காசே கொடுக்க வேணாம்னு பிரிச்சு தரம் பிரிச்சு வார்டு வாரியா, பூத் வாரியா, வீடு வாரியா, பேர் வாரியா எழுதி கட்டு கட்டி 100 ரூபாய், 200, 500, 1000 கரெக்டா வீடு வீடா தேடி கொடுக்கறதுக்கு 4 நாள் கூட ஆகல.
அது மட்டும் 2 நாள் ஆகுது அங்க.
2 நாள் ராத்திரியோட ராத்திரியா, அதுவும் 3 மணி நேரத்துல கொடுத்துட்றாங்க.
சரி. ம்
10 மணிக்கு கரண்ட் கட்டணும்னா 12 மணிக்குள்ள ராத்திரியோட ராத்திரியா கொடுத்து முடிச்சிடுறாங்கன்னு வச்சுங்க.
ம்
இவ்வளவு வேகமா ஒரு வேலையை அரசாங்கத்தால ஒரு கட்சியாலே செய்ய முடியும் போது அரசாங்கத்தை அதுக்குன்னு நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் இருக்காங்க.
ம் ஏன் செய்ய முடியாது?
2 நாள்ல பண்ற வேலை, ஒரு வாரத்துல பண்ற வேலை, அந்த இடஒதுக்கீடு பண்ணக்கூடாதுங்கிறதான் வந்து இல்ல அவங்களோட அஜெண்டாவே.
ம் ம் இல்ல, அந்த சாதி வாரி கணக்கு எடுத்தா தெரிஞ்சிடும் இல்லை, யார் யார் எவ்வளவு இருக்காங்க, எவ்வளவு கொடுக்குன்னு தெரிஞ்சிடும் இல்லை.
இவங்க பயம் அதுதான். இப்ப நம்மளோட நோக்கம் வந்து பாத்தியா நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம் அப்படிங்கிறத காட்டிக்கிறது நம்மளோட நோக்கம் கிடையாது.
ம்
ஏன்னா எப்படி இவங்க சீட்டு ஒதுக்குறாங்க, யார் யாரோட வாக்குல இவங்க ஜெயிக்கிறாங்கிறது வந்து எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம் ம்
அதை வச்சு நம்ம அந்த புதுசா அரசியல் பண்றதோ அதனால சீட்டுகளை கூட குறைச்சு கேட்க போறதோ கிடையாது. ஆனால் இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்குதா, கல்வி கிடைக்குதா, வேலை வாய்ப்புகள் கிடைக்குதா, வேலை வாய்ப்புகளை ப்ரமோஷன்ஸ் கிடைக்குதா, அவரோட சூழல் மாறுதா அப்படிங்கறதா வந்து நம்மளோட நோக்கமா இருக்கு. இவங்களுக்கு என்னன்னா அது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சுன்னா ஏற்கனவே கேட்கிறோம், இவங்களோட திமுகவோட அரசாங்கத்துல பெரும்பான்மையான உழைக்கும் வர்க்க சமுதாயங்கள் யாரும் ரெப்ரசன்ட் பண்ணவே கிடையாது.
ம்
இந்த கயல்விழி செல்வராஜ் போன்ற பட்டியலினத்தை சேர்ந்த அமைச்சர்களுக்குமே பாமக தொடர்ந்து அழுத்தங்கள் கொடுத்து அதை கடுமையான அறிக்கைகள் கொடுத்து திமுகவை தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கி தான் அவங்களுக்கே ஒரு டீசென்டான போர்ட்போலியோ கொடுக்க வேண்டியிருக்கு. முதன் முறையாக திமுகவோட மொத்த வரலாற்றுல இப்பதான் ஊத்துன பிறகு இதுல என்னன்னா, இதுல ஆ ராசா மத்திய அமைச்சராக ஆனதே பாமக வந்து 2 மத்திய அமைச்சர்களை உருவாக்கிய பிறகுதான்.
முதன் முறையாக இப்பதான் 67க்கு பிறகு இப்ப எல்லாம் வந்து கழுவி கழுவி ஊத்துன பிற்பாடு கேள்வி கேட்ட பிறகு.
எவ்வளவு காலமா வந்து செய்துட்ட பிறகு 2 அமைச்சர்களை மத்திய அமைச்சரை உருவாக்கிய பிறகுதான் வேற வழி இல்லாம ஆராசாவே நமக்கு உருவாக்கி இருக்காங்க.
முன்னோடியாக அவங்க செய்துட்ட பிறகுதான்.
அப்படி இருக்கிற கட்சி வந்து எப்படி இந்த மக்களுக்கு செய்யணும்னு அவங்க நம்புறாங்க?
சரி, இப்போ இதை பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து ரெண்டுமே பண்ணையார்த்தனம்னு சொல்கிறோம், அதிமுக திமுக ரெண்டுமே. அந்த பண்ணையார்த்தனம் வச்சிருந்த அந்த கட்சியோட தான் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி திரும்ப கூட்டணி வைக்கிறோம், சூழ்நிலை உருவாகுது ஏன்?
அதனாலதான் நம்ம வந்து இந்த மக்களை வந்து
அப்போ ஒரு நெருக்கடி டிமாண்ட், எங்களுக்கு இது நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட நாங்கள் ஒத்துழைக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம், உங்கள் கூட்டணிக்குள்ளே நாங்கள் இருக்கிறோன்னு ஒரு அங்கே ஒரு டிமாண்ட் நம்ம செய்து வச்சிருக்கலாம்ல.
இந்த இடத்துல தான் என்னன்னா, ஒரு தனி மனிதன் அவன் வந்து மாற்றத்தை உணர்ந்து தெரிந்துக்கிறதுக்கோ கத்துக்கிறதுக்கோ ஒரு நாளாகிற மாதிரி ஒரு சமுதாயமா நம்ம வந்து புற சூழல்களையும் புற காரணிகளையும் புரிஞ்சுக்கிட்டு முன்னேறி அதுக்கான அடாப்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும்.
ம் ம் ம்
ஒரு லாங்கர் ஸ்கேல் ஆஃப் ஹிஸ்டரி, வரலாற்றோட பெரிய ஸ்கேல்ல பார்த்தோம்னா ஒரு வருடத்திலயோ 10 வருடத்துலயோ 5 வருடத்திலயோ மிகப்பெரிய உளவியல் மாற்றங்கள்லாம் வராது.
நடக்காது. ம்
இந்த அதனாலதான் இதே மாதிரி தனக்கு எதிராக தன்னுடைய எதிரி யார், தனக்கு யார் துரோகம் செய்யறாங்க, யாரெல்லாம் கூட்டு சேர்ந்து தன்னை இந்த சூழலே வச்சிருக்காங்கிறத புரிஞ்சுக்க முடியாததோட பேர் தான் பேக்வர்ட்னஸ்.
ம்
பிற்படுத்தப்பட்ட அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா, அவங்க பின்னாடி உட்காந்துருக்காங்கன்னோ அவங்கள திட்டமா யாரும் சொத்துக்கெல்லாம் எழுதி வாங்கிட்டு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வலைப்பின்னல் நடந்து ஒரு பல தலைமுறைகளாக பல லட்சம் பேர் சேர்ந்து பல கோடி பேர் சேர்ந்து இவங்களை திட்டமிட்டு கீழே வச்சிருக்காங்க அப்படிங்கறதான் பிற்படுத்தப்பட்ட அப்படிங்கிற வார்த்தைக்கு பேக்வர்ட்னஸ்ங்கிறதான விளக்கமே அதுதான்.
ம்
அதனால இந்த மக்கள் வந்து இன்னைக்குமே திமுகவுக்கு முக்கியமான வாக்காளர்களா வன்னியர்கள் இருக்காங்க. ஏன்னா திமுக வந்து எம்ஜிஆரோட வளர்ச்சிக்கு பிறகும் பல்வேறு காலகட்டங்கள்லயும் மொத்தமா வாஷ் அவுட் ஆகிற நிலைமையில திமுக கணிசமான வாக்குகள் வாங்கி ஒரு கட்சியா உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் வன்னியர்கள்.
இல்லை, அதில் ஒரு இடத்துல திருத்தம் என்னன்னா, திமுக அன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்குது வன்னியருடைய ஓட்டுன்றது இல்லை. ஏ கோவிந்தசாமின்னு சொல்லிட்டு அண்ணாவுக்கு இணையாக பேசப்பட்ட மிக பெரும் ஆளுமை, திமுகவுடைய திராவிட கொள்கையை முதன் முதலாக ஏ கோவிந்தசாமி படையாச்சி தான் சட்டமன்றத்தில் வந்து பேசுறாரு.
ம் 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 ம்
திமுக வந்து சட்டமன்றத்துக்கு அப்போ போகவே இல்லை.
ம்
இவர் தான் திராவிட கொள்கையை பேசுகிறார் உள்ளார முதன் முதலாக.
ம் ம்
அவர் தான் அந்த உதயசூரியன் சின்னம் வச்சுக்கிட்டு இருந்தவர்.
கொடுத்தாரு. ஆமா.
அந்த ஏ கோவிந்தசாமி அண்ணா மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய சிக்கல் வருது.
ம்
நான் நிறைய மூத்த தலைவர்கிட்ட பேசும்போது அது இருக்க ஒரு பதிவாக நான் வச்சிருக்கிறேன்.
ம் ம்
அப்போ வந்து கோவிந்தசாமி கிட்ட தான் வந்து எம்ஜிஆர் வந்து 5 நாள் அடம்பிடிச்சி வேண்டவே வேண்டாம், கருணாநிதி முதலமைச்சர் இருக்கக்கூடாது அப்படின்னு.
ம்
அப்போ அவர் சொல்றாரு, நீங்கள் இது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அது நம்ம ஆதரிச்சோன்னா அவங்க ஒரு பெரும் சமூகமாக இருக்கிறாங்க, இவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், அந்த வலி உணர்ந்த ஒரு நபராக இருக்கிறார்ப்பா, இவரை வச்சுக்கிட்டா நம்ம எல்லாத்தையும் செய்யலாம், நம்ம ஆதரிக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்கனைஸ் பண்ணி அன்னை சத்தியவாணி முத்து இவங்க இன்னும் எல்லாரும் சேர்ந்து எம்ஜிஆரை சந்திக்க வைத்து அந்த கருணாநிதி அவர்களை சட்டமன்ற முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கிறதுக்கு ஏ கோவிந்தசாமி படையாச்சி தான் அன்னைக்கு பக்கபலமாக இருந்தார், உறுதுணையாக இருந்தார்.
ம்
இதுதான் வரலாறு, இதை மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த இந்த சமூகத்துக்கு தொடர்ச்சியாக இப்படியான துரோகம் இந்த கட்சி செய்கிறது?
அவங்களோட பயமே என்னன்னா, இதே மாதிரியான அதிகாரமிக்க ஒரு கூட்டத்தை
ம் ம் இல்ல, அதிக பெரும்பான்மையா இருக்கிறாங்க, வந்து அதிகாரத்துல உட்காந்துருவாங்க, நமக்கு வழி இல்லாம போயிடுன்ற அச்சமா இருக்குமோ?
இவங்க வந்து தன்னோட அதிகாரத்தை சவால் விட்டுருவாங்கன்னு உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் வந்து ரோட்ல காலையில ஜாகிங் போறதுக்காக போறாரு கார்ல, மழையில.
ம்
அந்த ஜாகிங் ட்ரெஸ்ஸோட இறங்கி துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து மழையில வேலை செய்றீங்களான்னு தெரியாம விசாரிச்சு, எல்லாரும் மழையில தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க துப்புரவு பணியாளர்கள், புதுசா விசாரிக்கிற காலங்கத்தால கையில இருந்து ஒரு 500 1000 காசு எடுத்து கொடுத்துட்டு வராத வீடியோ எடுத்து தன்னை பப்ளிசிட்டி பண்ணிக்கிறாரு.
ம்
இது செய்தக்கூடிய அரசாங்கம் இன்னொரு பக்கம் துப்புரவு பணியாளர்களுக்கு இப்படி கையில போய் 500 1000 காசு கொடுக்குற ரெண்டு பேர் கொடுக்குற இந்த அமைச்சர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தீபாவளிக்காக தீபாவளி போனஸ் கேட்டு துப்புரவு பணியாளர்கள் ரோட்ல படுத்து தூங்குனாங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு 30,000 துப்புரவு பணியாளர்கள் தமிழ்நாடு முழுக்க உயர்கல்வி, மேல்நிலை கல்வி, இடைநிலை கல்வி நிலையங்கள்ல வேலை செய்யக்கூடிய துப்புரவு பணி 30,000 பணியாளர்களுக்கு ஒரு வருஷமா சம்பளம் கொடுக்கல.
ம்
அது நிறைய சம்பளம்லாம் கிடையாது, 1000 2000 3000 ரூபாய் சம்பளம் தான் அவங்களுக்கு, சொற்ப சம்பளம் தான் கொடுக்குறாங்க. அந்த 30,000 பேருக்கு சம்பளம் கொடுக்கல. இதுதான் இவங்களோட இந்த இரட்டை வேடம். இந்த இரட்டை வேடத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான்
இந்த பக்கம் காசு கொடுத்துட்டு துப்புரவு பணியாளர்களுக்காக இவ்வளோ இறங்கி இப்படிலாம் நெகிழ்ச்சியா வந்து காட்டிக்கிறது.
அப்ப என்னன்னா உடனே கீழே உடனே இந்த 200 ஓபிஸ் எல்லாம் வந்து ஆஹா அருமை அண்ணா சமூக நீதி காத்த இயக்கம் அப்படின்னு இவங்க வந்து 200 ரூபாய் ரேட்டு கூடிருச்சான்னு தெரியல, இன்னும் அதே வச்சிருக்காங்களான்னு அந்த ஊபிஸ் எல்லாம் சேர்ந்துட்டு ஆஹா அண்ணா பிரமாதம் அண்ணா திமுக சமூக நீதி கட்சி அப்படின்னு இவங்க எல்லாம் வந்து சில்லறை வாரி விட்டுட்டு இருக்காங்க.
ம் எந்த ஆஃபீஸ்ன்னு சொன்னீங்க? சரி, ஓ ம் சரி. ஆனா அங்க ஒரு வருஷமா அங்க வந்துட்டு சம்பளம் கொடுக்காம இருக்கிறத பத்தி பேச மாட்டாங்க.
கொடுக்கல, சம்பளம் கொடுக்கல பேச. இப்ப என்னன்னா இதை பேச வேண்டியவங்களை பேச, ஆனா இதை யார் இன்னைக்கு பேசியிருக்காங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் Anbumani அவர்கள் இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காங்க.
ம்
30,000 தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கல ஒரு வருஷமா, தயவு செய்து அவங்களுக்கு சம்பளம் கொடுங்க, அவங்க ஏற்கனவே ஏழ்மையா இருக்கக்கூடியவங்க.
ம்
இவங்க எல்லாம் பெரும்பான்மையான மக்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள், இவங்க எல்லாம் SC ST பிரிவுல இருக்கக்கூடியவங்க துப்புரவு பணியாளர்கள் நிறைய இருக்காங்க பெரும்பான்மை.
ம் ம்
அந்த மக்களுக்கான சம்பளம் வரலங்கிறதே வந்து பாமக தான் கேட்க வேண்டியிருக்கு. அதை கேட்கக்கூடிய திராணி யார் இருக்குன்னா இந்த உழைக்கும் சர்க்க பெரும்பான்மை சமுதாயங்களுக்கு இருக்கு.
ம் ம்
இதே மாதிரியான ஒரு சமுதாயத்தோட தலைவராக தான் thirumavalavan உருவாகி இருக்க வேண்டும். அன்பார்ச்சுனேட்லி துரதிருஷ்டவசமாக ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை யானையை கொண்டு போய் கோயில் வாசல் வச்சு பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த சமுதாயத்தை வன்னியர்களும் பறையர்களும் மட்டும் சேர்ந்து தமிழ்நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்க முடியும். தமிழ்நாட்டுக்கு யார் முதலமைச்சர் நிர்ணயிக்க முடியும். தங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு வேணுங்கிறத, தங்களுக்கு என்ன தொழிற்சாலை வேணுங்கிறத, கல்வி வேணுங்கிறத, வேலை வேணுங்கிறத, என்ன வளர்ச்சி வேணுங்கிறத அவங்களால நிர்ணயிக்க முடியும்.
கட்டாயம் கட்டாயம்.
கூடுடா அப்படின்னு கேட்டு வாங்குற அளவுல இந்த சமுதாயம் மிகப்பெரிய எண்ணிக்கையில இருக்கு. அந்த சமுதாயத்தை கொண்டி திமுக கொண்டி அடக வச்சதுதான் திருமாவளவனோட வேலையா இருக்கிறதுனால இதை சவால் விடுற ஒரே ஆளா பாமக மட்டும் தான் உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு.
ம்
பாமக மட்டும் எப்படியா அழிச்சு ஒழிச்சிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு கேள்வி கேட்க ஆள் இருக்காது, இவங்க நினைச்சதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
24ஆம் தேதி மாவட்டம் முழுக்க வந்து கண்டன போராட்டம், ஆர்ப்பாட்டம், இந்த இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு, இந்த பிரச்சனைக்காக வேண்டியது. அந்த தீர்வு என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
போராட்டத்தோட நோக்கம் வந்து 1000 நாட்களை தாண்டி சுப்ரீம் கோர்ட் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில 10 நாள்ல செய்யக்கூடிய ஒரு இடஒதுக்கீட்டை மாநில அரசு, திமுக அரசு, Stalin அரசு, சமூக நீதினு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசு திட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய சமூக அநீதியை இந்த மக்களுக்கு இழுத்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த கோர்ட்டு தீர்ப்பு வந்து இன்னைக்கு இந்த 24ஆம் தேதி 1000 நாட்கள் ஆக போகுது இல்லையா? இன்னைக்கு இடைப்பட்ட வந்த தேர்தல்லையுமே வன்னியர்களோட வாக்கை வாங்கி திமுக ஜெயிச்சிட்டு இருந்திருக்கு.
ம்.
பல்வேறு இடங்களில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உட்பட ஜெயிச்சிருக்கு.
இடைத்தேர்தலையும் வாங்கி ஜெயிச்சிருக்கு. ஆமா.
ஆனா இந்த மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த துரோகத்தை யார் வெளிப்படுத்துவது, இந்த இடஒதுக்கீடை யார் போராடி வாங்குவது?
ம்.
அதுதான் வந்து பாமக வந்து செய்யுது. எம்பிசி இடஒதுக்கீடுக்கு எப்படி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி உயிர்களை பலி கொடுத்து இந்த இடஒதுக்கீடை வாங்கணுமோ, எப்படி 10.5% இடஒதுக்கீட்டுக்குமே மிகப்பெரிய உள்ள போராட்டங்கள் நடந்தது, ரயில் மறியல் நடந்தது, வழக்குகள் வாங்கினாங்க, மின்சாரம் தாக்கி ஒருத்தர் வந்து கடுமையா உடல்நலம் பாதிக்கப்பட்டார், பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வழக்குகளை சந்தித்து 10.5% இடத்தையும் வாங்கணும்.
ஆமா ஆமா.
இந்த வாங்கின இடஒதுக்கீட்டை, கிடைத்த இடஒதுக்கீட்டை Stalin தனது மைத்துனர் மூலமாக திட்டமிட்டு கெடுத்து விட்டார். அப்போ இந்த இடஒதுக்கீட்டை எப்படி திரும்ப மீண்டு வைக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த இடஒதுக்கீடை மீட்பதற்கான போராட்டம் இந்த 24ஆம் தேதியான போராட்டமாக இருக்கும்.
24.
இது Stalin அரசு இது ஒரு நாள் போராட்டம் கிடையாது, தொடர்ச்சியா பல நாட்கள் நடந்திருக்கு. இப்ப இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். Stalin மாதிரியான மாநிலம் முழுக்க ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம்.
இப்ப இந்த 24 மாநிலம் முழுக்க ஒரு கவன ஈர்ப்பு மாதிரி இருக்கு.
Stalin மாதிரி ஆட்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ராணுவம் வந்து தாக்கியுமே அடிச்சு கொன்னுமே நாங்கெல்லாம் வந்து இதுக்காக போராட்டத்தை கைவிட்டு பின்னாடி போற ஆட்கள்லாம் கிடையாது.
ம். ம்.
நீங்க வழக்குகள் போடுவீங்கன்னா மிரட்டுவீங்கன்னா அதுக்காகலாம் பின்வாங்குற மக்கள்லாம் நாங்க கிடையாது. இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
ம்.
நீங்க பண்ணையாரா வந்து ஒரு ஐவரி டவர்ல இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க, சிட்டிங் இன் ஐவரி டவர்னுவாங்க.
ம்.
ஒரு பெரிய மாட மாளிகையோட உச்சியில இருந்துட்டு எல்லாமே அழகா உங்களுக்கு தெரியும். இங்க கள நிலவரத்துல மக்கள் எவ்வளவு போராடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. வாழ்க்கையே போராட்டமா இருக்கிறவங்களுக்கு போராட்டம் ஒரு பிரச்சனையே கிடையாது.
ம்.
தினம் போராட்டத்துக்கு கூட ரெடியா இருக்குங்க. இந்த 10.5% இடஒதுக்கீட்டை வாங்கிட்டு தான் அடுத்த வேலை அப்படிங்கிறதுல வந்து பாமக ரொம்ப தெளிவாக இருக்கு.
ம்.
மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் Anbumani அவர்களும் இந்த இடஒதுக்கீடை வாங்கிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
Stalin அரசு கொடுத்தே தீர வேண்டிய ஒரு இடத்துக்கு அவங்க வருவாங்க.